எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு வந்து நான் ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நாளாக இந்த பாக்ஸை வந்து மேலே எடுத்து போட்டு தேடின்னு அந்த இப்போ பொங்கலுக்கு தான் தேடி கண்டுபிடிச்சோம். இந்த பாக்ஸு பாருங்களேன், அது வந்து ஏற்கனவே ரொம்ப நாளாக வாங்கினது தான். மறுபடியும் இவங்க என்ன பண்ணாங்க, எல்லா கண்ணாடி பாட்டில் வரத்துக்குள்ளே தனித்தனி தனியாக கொட்டி வச்சுட்டாங்க. அப்படி கொட்டும் போது இடமே அடைச்சிக்கிட்டு இருந்தது ஆறு பாட்டில். இப்போ எல்லாமே வந்து இந்த ஒரே பாக்ஸில் ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ இது எல்லாமே வந்து ஒரே பாக்ஸ்லேயே வந்து மசாலா ஐட்டம் எல்லாமே ஒரே பாக்ஸில் ஆயிடுச்சு. ஈஸியாக இருக்குது இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கெல்லாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு பட்டை. கிரேவிக்கு வந்து ரொம்பலாம் தேவையில்லை, நம்ம ஒன்று ஒன்று அந்த வாசனைக்கு மட்டும் போட்டால் போதும். ஒரே ஒரு ஜாவத்திரி, சின்னதாக ஒரு மராட்டி மொக்கு, லவங்கம் ஒரு ஆறு. நான் பெரிய வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். என்ன இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு மேலே செய்யாதம்மா, இன்றைக்கி ஒன்றரை கிலோ கிரேவி செய்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவி மட்டும், ஏன்னா கொஞ்சம் வெளியே போகலான்றதுனால சிக்கன் கிரேவி செஞ்சுட்டு சாதம்லாம் செஞ்சுட்டு வெளியே இப்போ அவுட்டில் போயிட்டு சாப்பிட்லாம். எங்கே போகிறதுன்னு ஒன்று முடிவு பண்ணல, செஞ்சு வச்சுட்டு முடிவு பண்ணிக்கலாம், வெளியே போய் சாப்பிட்லாம், நல்லா வீட்டுக்குள்ளேயே இருக்குது, வெளியே போகலாம் அப்படின்றதுனால முடிவு எடுத்து சிக்கன் மட்டும் செஞ்சுட்டு ஒயிட் ரைஸு, அப்பாக்கும் பொண்ணுக்கும் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. இன்றைக்கி வந்து சிம்பிள் சமையல் தான். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் கூடவே நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்க்கறதெல்லாம் வந்து ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு சேர்க்குறேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து சிக்கன்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். சிக்கனில் தண்ணி விடும் பார்த்துங்களா, அதெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி. நல்லா வதங்கட்டும். தண்ணி வந்து அப்படியே சிக்கனில் இருக்குது. நம்ம வந்து இந்த சிக்கன் தண்ணியிலே வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து இதிலே வேக வச்சுக்கலாம். கிரேவிக்கு சரியாக போயிடும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சொல்ல ரெண்டா மூணா அப்படின்னு
போடு போடு, ரெண்டு நிமிஷம் போடு, நீ மூணு நிமிஷம் போடு.
ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நான் நல்லா வதக்கிக்கிட்டேன். சிக்கனே வந்து முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கிரேவிக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
போதுமா கிரேவிக்கு?
போதும் போதும். ஏன்னா இது கொதித்து இன்னும் கம்மியாக தான் கிரேவி தேவை. சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும்ல, அதனால் வந்து தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
ம் சரி.
பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பாருங்கள் பிரிஞ்சு வந்திருக்கு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கடைசியாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ ரெண்டும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.